மே 19 2025 வானிலை நிலவரம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்ட கடந்த 24 மணி நேரத்தில் மழை நிலவரத்தின்படி சென்னை புழல் பகுதியில் 37.5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இது மிக மிக கனமழை ஆகும். கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியத்தில் 14.2 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி கலயநல்லூர் 12.6 சென்டிமீட்டர், நாமக்கல் ராசிபுரம் 12 சென்டிமீட்டர், நாமக்கல் 11 centimetre, Thanjavur Thiruvaiyaru 11 centimetre, Cuddalore Annamalai Nagar 11.7 centimetre, Kallakurichi Thiyagadurgam 11.6 centimetre, Tiruchirappalli Pullambadi 11.6 centimetre, Ramanathapuram Rameswaram 11.3 centimetre, Kallakurichi Manalurpettai 11 centimetre, Tiruchirappalli Kallakudi 10 centimetre, Cuddalore Lalgate 10 centimetre, Cuddalore Veppur 10 centimetre, Kallakurichi Thulankurichi 10 centimetre, Ariyalur 10 centimetre மழை பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் பல பகுதிகளில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. இந்த பதிவில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால் பொதுமக்கள் தண்ணீர் தேங்கி இருக்கும் பகுதிகளில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம்.